சாலை விபத்தில் உயிரிழப்பவர்களில் 60 விழுக்காடு பேர் 18 முதல் 34 வயதுக்குட்பட்டவர்கள் என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது சாலை விபத்து குறித்து மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி நேற்று பேசும் பொழுது. இந்தியாவில் ஆண்டுதோறும் சாலை விபத்துகளில் சிக்கி 1,78,000 பேர் உயிரிழக்கின்றனர். இதில் 60 விழுக்காடு பேர் 18 முதல் 34 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் ஆவர். வாகன ஓட்டிகள் சட்டத்தை பற்றி கவலைப்படுவதே இல்லை. இருசக்கர வாகன ஓட்டிகளில் பலர் ஹெல்மெட் அணிவதில்லை. சிலர் சிவப்பு சமிக்ஞையை மதிப்பதே இல்லை. சாலை விபத்து மரணங்களில் உத்தர பிரதேசம் ஒட்டுமொத்த உயிரிழப்பில் 13.7 சதவீதத்துடன் 23,000 பேர் முதலிடத்தில் உள்ளது. தமிழ்நாடு 10.5 சதவீதத்துடன் 18,000 பேருடன் இரண்டாம் இடத்தில் உள்ளது. மகாராஷ்டிரா 15,000, மத்திய பிரதேசம் 13,000 ஆகியவை அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன. நகரங்களை பொறுத்தவரை டெல்லி 1400 பேருடன் முதலிடத்தில் உள்ளது. பெங்களூரு 915, ஜெய்ப்பூர் 850 ஆகியவை இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களில் உள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.